Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் பாரம்பரியமான ஸ்நாக்ஸ் ரெசிபி porivilangai urundai எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா பொரி வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இதை வேறு ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் பாசிப்பருப்பு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை வேறு ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறலாம். வேர்க்கடலையும் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்துட்டு வேற ஒரு பவுலில் மாற்றிக்கிறலாம். 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறலாம். பொட்டுக்கடலையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. வேற ஒரு தட்டில் மாட்டிக்கிறலாம். இப்போ அதே கடாயில் 1 கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். 1 கப் வெல்லத்துக்கு நீங்கள் 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பும் இந்த அரிசியும் நல்லா ஆறி இருக்குது. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ரவை பதத்துக்கு இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளை கரைசலை நல்லா வடிகட்டிட்டு நான் சேர்த்துருக்கேன். பாகு வர அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கிறலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பவுட்ரு சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி நல்லா முறை முறையாக வரணும். இப்போ பாகு பதத்துக்கு கொஞ்சமாக தண்ணியில் இந்த மாதிரி ஊற்றி பார்த்தீங்கன்னா நம்ம உருட்டுறதுக்கு நல்லா உருட்டையாக வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கிறலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் வேர்க்கடலை சேர்த்துக்கிறலாம். பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த அந்த அரிசி மாவும் பாசிப்பருப்பு மாவும் சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ வெள்ளை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு சூடாக இருக்கிறப்பயே நம்ம உருட்டை பிடிச்சிக்கிறணும். இல்லைன்னா உருண்டை பிடிக்க வராது.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சூடாக இருக்கிற பேவு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சிக்கிறலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா மாவுகளையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெடிஷ்னலான porivilangai urundai ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறோட சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.